அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த SRM பல்கலைக்கழகத்தினுடைய இந்த அரங்கு எப்பொழுது நிரம்பி வழிந்தாலும் கூட மேடையிலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். எந்த ஒரு கல்லூரி வளாகத்திலும் கூட இவ்வளவு பெரிய அரங்கை நான் பார்த்தது கிடையாது. அதுவும் மாணவ செல்வங்கள் 3500க்கு மேற்பட்ட இருக்கைகள் அமர்ந்து ஒரே எண்ணத்தோடு மேடையில் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. சொல் தமிழா சொல் என்கின்ற அற்புதமான நிகழ்வு முதன்முறையாக SRM குழுமம் இதை நடத்தியிருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதுமே 9 மண்டலங்கள்ல கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தலைப்பில் பேசி இன்னைக்கு இறுதிச் சுற்று, நேற்றும் இன்றும் இணைந்து இறுதிச் சுற்று நடந்து கொண்டிருக்கிறது. மேடையில் இவ்வளவு பெரிய மேடையில் பேசணும்னா ஒரு பெரிய தைரியம் வேணும். நான் மேடையில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களை பற்றி பேசுவதற்கு முன்பாக இந்த வார்த்தையை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். எங்கேயோ ஒரு இடத்துல நான் படித்தேனுங்க, அது இன்னைக்கு ஞாபகம் வருது. Courage is not the absence of fear, it is the ability to mask fear. தைரியம் என்பது பயமின்மை என்கின்ற பொருள் அல்ல. ஒரு இடத்தில் நம்முடைய பயத்தை மறைத்து நிற்பது தைரியத்திற்கான அறிகுறி என்கின்ற வார்த்தை இது. இந்த மேடையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவ செல்வங்களும் கூட எவ்வளவு தைரியம் வேணுங்க, எவ்வளவு தைரியம் வேணும். இவ்வளவு பேருக்கு முன்னாடி வந்து நின்னாங்கனாவே அப்படியே பயந்து நிற்பீங்க. அது தமிழ்நாடு முழுவதுமே 9 மண்டலங்கள்ல அவ்வளவு தைரியமாக 2000 பேர் துணிஞ்சு தைரியமாக என்னுடைய வார்த்தைக்கு ஒரு வலிமை இருக்கிறது, நான் அதை சொல்ல வேண்டும், பேச வேண்டும், அதை மக்களும் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையில எல்லா இடத்திலும் பேசி இவ்வளவு பேர் வந்து 74 நம்முடைய அன்பு தமிழ் சொந்தங்கள், மாணவ செல்வங்கள் இன்னைக்கு பரிசு வாங்குறாங்கன்னா சாதாரண ஒரு நிகழ்வு இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கணுங்க, மிகப்பெரிய அளவு, மிகப்பெரிய அளவில். ஏன்னா அடுத்த ஆண்டு இது 20,000 வர வேண்டும். ஏன்னா முதல் ஆண்டு என்பதால் இது 2000. அடுத்த ஆண்டு 20,000 வந்தால் மட்டும்தான் நாளை நம்மை பற்றி பேசக்கூடியவர்கள், நம்முடைய பிரச்சனையை பற்றி பேசக்கூடியவர்கள், நமக்காக போராடக்கூடியவர்கள் அந்த 20,000-த்திலிருந்து நமக்கு கிடைப்பாங்க. இந்த 2000 மாணவ செல்வங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய தனிப்பட்ட முறையிலே நன்றியை தெரிவித்து, அடுத்த ஆண்டு ஐயா அவர்கள் நடத்தக்கூடிய அந்த சொல் தமிழா சொல் என்பது 20,000 அது மாற வேண்டும் என்கின்ற ஒரு வாக்குறுதியும் இங்கு இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்கள் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் அளிக்க வேண்டும் என்று பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மதிப்பு மிகுந்த டாக்டர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் சாதாரண ஒரு மனிதர் அல்லங்க. 86 அகவையில் இங்கு அமர்ந்திருக்கின்றார். 86 அகவை, எல்லா துறையிலும் கூட கால் பதித்து சாதனையை செய்திருக்கக்கூடியவர்கள். அரசியல் துறை ஒரு பக்கம், சினிமா துறை ஒரு பக்கம், மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட் அந்த துறை ஒரு பக்கம், சிமெண்ட் நிறுவனத்திலிருந்து சாஃப்ட்வேர் கம்பெனியிலிருந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் சென்னையில் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கோச்சிங் சென்டர், மாணவ செல்வங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கோச்சிங் சென்டர் அதை ஆரம்பித்து இன்னைக்கு தமிழகத்தினுடைய ஒரு தலை சிறந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர். அதையெல்லாம் தாண்டி போன பாராளுமன்றத்தில் ஐயா வந்து எம்பியா இருந்தாங்க. ஒரு அற்புதமான பாராளுமன்ற உறுப்பினர். அவருடைய அட்டண்டன்ஸ் ரெக்கார்டை பாருங்க. 80 வயசுல ஒருவர் 80 விழுக்காடுக்கு மேல பாராளுமன்றத்தில் அட்டண்டன்ஸ் வச்சிருக்கிறாங்கன்னா அது சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல. மக்களின் மீது மதிப்பு மரியாதையும் இருந்தால் மட்டும்தான் அந்த வேள்வி. பல முறை நான் பார்ப்பேன், இரவு நாங்கள் இருவரும் உணவுக்கு சில நேரத்தில் சந்திக்கும் பொழுது 11 மணிக்கு சந்திப்போம். அடுத்த நாள் பாராளுமன்றம் இருக்கும். காலையில் 5:40 விமானத்தை எடுப்பாங்க சென்னையிலிருந்து டெல்லிக்கு சென்று நான் பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று. அப்படிப்பட்ட ஒரு வேட்கை. அது மட்டும் இல்லாம 5 ஆண்டுகள்ல தன்னுடைய தனிப்பட்ட சொத்தாக 400 கோடி ரூபாய்க்கு மேல அந்த தொகுதி மக்களுக்கு செலவு செய்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர். வள்ளல் பாரியாகவும் அதே நேரத்தில் வேந்தராகவும் இருந்து 40 லட்சம் ரூபாய் இன்னைக்கு பரிசு பொருட்கள் அள்ளி வழங்கி இருக்கிறாங்க. பணம் பெரிதல்ல. எங்கேயோ ஒரு இடத்துல படித்திருக்கின்றேன், ஒரு சங்க புலவன் மன்னன் முன்னாடி போய் நிற்கிறாங்க. பாடிய பிறகு பரிசு வரவில்லை. அந்த புலவன் அவர்கள் சொல்லுகின்றார், மன்னவனும் நீதானோ வளநாடும் நின்னதோ. இந்த உலகத்துல மன்னவன் நீ மட்டும்தான் இருக்கின்றாயா, உன்னிடம் மட்டும்தான் வளமான நாடு இருக்கா? ஒரு பாடிய புலவனுக்கு பரிசு கொடுக்க முடியவில்லை இல்லை என்றால் எப்படிப்பட்ட மன்னன் நீ என்று சொல்லி பார்த்திருக்கின்றோம், படித்திருக்கின்றோம். ஆனா என்று பாடியவர்களுக்கெல்லாம் பேசியவர்களுக்கெல்லாம் ஒரு பொருளை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியாக அனுப்ப வேண்டும். அது அடுத்த ஆண்டு இன்னும் ஒரு பெரிய தீப்பொறிய மாற வேண்டும் என்கின்ற எண்ணத்துல முதல் பரிசாக 5 லட்சம், இரண்டாவது பரிசாக 3 லட்சம், 2 லட்சம் மூன்றாவது பரிசு. ஒரு ஒரு மண்டலத்திலும் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு. இந்த கன்சலேஷன் பிரைஸ்னு சொல்லுவோம். கன்சலேஷன் என்கின்ற வார்த்தை சரியான வார்த்தை இல்லை. ஏன்னா நான் சின்ன ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்த பொழுது மேடையில் ஒரு நாடகத்தில் பங்கேற்க வேண்டும். அந்த மேடையில் போனங்க, என்னுடைய ரோல் என்னன்னா ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, நான் தான் விக்டம். கத்தணும், ஐயோ அம்மா என்னை அடிச்சிட்டாங்களேன்னு கத்தணும். மேடையில் போட்ட உடனே ஸ்டேஜ் ஃபியர், எல்லாம் ஒரு 100 பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே அப்படியே உட்கார்ந்துருந்தேன், அப்படியே நின்றுருந்தேன். வெளியே வந்துட்டேன், ட்ரெஸ் எல்லாம் கழட்டியாச்சு, ஸ்கூல் ட்ரெஸ்ஸை போட்டேன், அந்த மேக்கப் ட்ரெஸ்ல இருந்து. முதல் பரிசு வாங்கியவர் அன்பு தம்பி அண்ணாமலை. நாங்க என்னடா அது நமக்கு முதல் பரிசு கொடுக்குறாங்களே, நாம தான் எதுவுமே பண்ணலேன்னு செத்த போன மாதிரி அசையாம அங்கேயே நின்னார் தம்பி, அதுக்காக பரிசு. ஏன்னா நிறைய நேரம் பார்க்கிறவங்களுக்கு நம்ம என்ன ரோல் பண்றோம்னே தெரியாது.
என்னுடைய ரோல் அங்க வந்து கத்தி கூச்சலிட வேண்டும். ஆனா அங்க போய் என்னால கத்தி கூச்சலிட முடியாம செத்து போன பிணத்தை போல அப்படியே நின்று கொண்டிருந்தேன், பேச முடியாம, அந்த ஸ்டேஜ் ஃபியர். ஆனா பரிசு கொடுத்தார்கள். காரணம், ஓ இந்த பையன் ரோலை நல்லா பண்ணியிருக்கான். காரணம், இந்த பையனிடம் எதிர்பார்க்கப்பட்ட ரோலே வந்து செத்து போன பிணத்தை மாதிரி நடிக்கணும் மாட்டிருக்கு அப்படி. அதுபோலதான் பரிசு வாங்கியவர்களும் பரிசு வாங்காதவர்களும். 2000 பேரத்துல 74 பேர் பரிசு வாங்கியிருந்தாலும் நல்லவர்கள் சில பேர் வாங்காமல் இருந்திருப்பார். இந்த மேடையின் மீது நின்றிருக்கின்றார்கள், தைரியமாக பேசியிருக்கின்றார்கள். பரிசு பெரிதல்ல, பொருள் பெரிதல்ல, பணம் பெரிதல்ல, அந்த துணிவு பெரிது. இந்த மேடைக்கு நீங்கள் கொடுத்த மரியாதை பெரிது, அன்னை தமிழுக்கு நீங்கள் கொடுத்த அந்த மரியாதை பெரிது. அதற்காக இந்த 2000 பேரும், குறிப்பாக இந்த 74 பேரும் பங்கேற்ற எல்லோருக்கும், வென்றவர்களுக்கும் பங்கேற்றவர்களுக்கும் இந்த நேரத்தில் மறுபடியும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் சீமான் அவர்களை பற்றி நான் என்ன பேசுறதுங்க? ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம், அவருடைய கொள்கை, அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு, அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு, இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று. எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், இன்னைக்கு அரசியல் களத்துல பார்த்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது. அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை சொந்தங்களே, தமிழ் பேராயம் ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு இல்லைங்க. இதற்கு முன்பு இதே இடத்துல சிறுகதைகள், பெரும் கதைகள் எல்லாரையும் தொகுத்து வழங்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு பெரிய விழாவை இங்கே நடத்தியிருந்தார்கள். அந்த நிகழ்வை முன்னிருந்து நடத்திய ஐயா கரு நாகராசன் அவர்கள் குறிப்பாக ஒரு science and technology university, SRM பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா it's science and technology university. ஆனால் தமிழ் பல்கலைக்கழகங்களே செய்யாத ஒரு வேலையை SRM பல்கலைக்கழகம் செய்து கொண்டிருக்கிறது. சாதாரண நிகழ்வில்லை. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த குழுமத்தினுடைய தமிழ் பேராயம், அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய முனைவர் ஐயா கரு நாகராசன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை சொந்தங்களே, அற்புதமான இரண்டு நபர்கள் இந்த இறுதிப் போட்டியினுடைய பார்வையாளர்களாக மட்டுமில்லை, பங்கேற்பாளர்களாக மட்டுமில்லை, ஒரு கடுமையான பணியை எடுத்திருக்கின்றார்கள். காரணம், 8 பேர் பேசுறாங்க, 3 பரிசு தான் கொடுக்க முடியும். அது நிச்சயமாக அந்த நெஞ்சில் ஒரு முல்லை போல் குத்தி கொண்டிருக்கும். சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அந்த குறிப்பாக அந்த கடைசி கட்ட தருணத்திலே அந்த 8 பேர்த்தையும் பார்த்து மார்க் போட்டு இவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு சொல்ற வேலை ஒரு சாதாரண வேலை இல்லை, அது சுமை. அந்த சுமையை தாங்கி மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய 2 அற்புதமான மனிதர்கள், நான் பெரிதும் விரும்பி ரசிக்கக்கூடிய, உங்களுடைய நெஞ்சத்தை எல்லாம் எப்பொழுதும் கவரக்கூடிய பேராசிரியர் ஞான சம்பந்தன் ஐயா. எவ்வளவு எளிமையா பேசினாங்க பாருங்க. டிவியில் அவங்க வந்தாவே எந்த வேலையாக இருந்தாலும் தூக்கி போட்டு விட்டு எல்லோரும் அமர்ந்து பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை கலந்து தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசக்கூடிய அற்புதமான ஒரு மனிதர். அந்த அதே மேடையில் ஐயாவை சந்திப்பதிலே என்னுடைய ஒரு பாக்கியமாக இந்த நேரத்தில் நான் கருதுகின்றேன். அதே போல மீடியா துறையில எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு மனிதர், நேர்மையானவர், நடுநிலைமையானவர், தன்னுடைய கருத்தை உறக்கமாக பேசக்கூடியவர், எல்லோரையும் மதிக்கக்கூடியவர், எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஒரு நிலைப்பாடு எடுக்காம எல்லோருக்கும் சமமான மேடையை அமைத்து கொடுக்கக்கூடிய புதிய தலைமுறை தொலைக்காட்சி குழுமத்தினுடைய நிறுவன சீனியர் எடிட்டராக இருக்கக்கூடிய அருமையன் கார்த்திகேயன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை சகோதரர் அருணாச்சலம் அவர்கள் பின்னாலிருந்து முழுவதுமாக இயக்கி இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, சொல் தமிழா சொல் மிக முக்கியமாக தமிழகத்தில் இந்த நேரத்திலே நடத்தப்பட வேண்டிய நிகழ்வு. காரணம், இங்கே மாணவ அரசியல் இல்லை. ஒரு மாணவ அரசியல் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஒரு நாளும் சொல் தமிழா சொல்லாக இருக்கும். கல்லூரியில் ஆக்ரோஷமா பேசுவாங்க. ஒரு மாணவர் சங்க தேர்தல் நடக்கும் பொழுது ஆக்ரோஷமாக இருக்கும். அங்கிருந்து அடுத்த கட்ட தலைவர்கள் கிடைப்பாங்க. அரசியலுக்கு மட்டுமில்லை, அரசியல் என்பது ஒரு பரிணாமம். அவர்கள் எந்த துறைக்கு சென்றாலும் கூட அந்த மாணவ பருவத்தில், குறிப்பாக கல்லூரிகளில் மிகச் சிறப்பாக பேசக்கூடியவர்கள், ஆர்குமெண்டேட்டிவ், தான் சொல்லக்கூடிய கருத்தை வலிமையாக சொல்லக்கூடியவர்களை ஒரு கல்லூரி தயார் செய்து வெளியே அனுப்பும். ஆனா நம்முடைய சாபக்கேடு என்னை கல்லூரிகளில் அரசியல் என்கின்ற வார்த்தை தவறாக போய் அது உச்சநீதிமன்றத்தில் ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டோ, JM Lyngdoh அவர்கள் தலைமையில் போட்டிருக்கக்கூடிய கமிட்டியினுடைய ரிப்போர்ட், அதன் அடிப்படையில் இந்திய பல்கலைக்கழகத்தில் கல்லூரிகளில் மாணவ அரசியல் என்பது கடுமையாக ஒரு நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கிறது. அப்ப மாணவங்களுக்கு பேசுவதற்கான மேடை எங்க இருக்கு, வாய்ப்பு எங்க இருக்கு, எங்கே வந்து அவருடைய கருத்தை ஆணித்தரமாக அவர் பேச்சாளரை பிடிக்கும், சில பேச்சுக்களை பிடிக்கும், சில பேருக்கு அரசியல் பேச்சுக்கள் பிடிக்கும், சில பேர்த்துக்கு ஆன்மீகம் பிடிக்கும், சில பேர்த்துக்கு அறிவியல் பிடிக்கும். எது இருந்தாலும் கூட ஒரு மனிதன் நல்ல பேச்சாளராக இருக்கும் பொழுது தன்னை நன்றாக அறிந்து கொள்ளுகின்றான், தன்னை நன்றாக வெளிப்படுத்திக் கொள்ளுகின்றான், சமுதாயத்தினுடைய பிரச்சனையை உள்வாங்கி அதற்கான பரிகாரத்தை நல்ல பேச்சால் தேட முடிகிறது. அதனால்தான் அன்பு சொந்தங்களே, இந்த பேச்சுங்கிறது அரசியல் மேடையில் அண்ணன் சீமான் அவர்களை போல பேசணும், அது ஒரு பக்கம். இன்றைய தலைமுறைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனையாக நான் பார்க்கின்றேன். ஒரு கருத்து இன்ஸ்டாகிராம்ல சமூக வலைதளத்தில் போடுகின்றோம், அது முக்கியம், அந்த கருத்துக்கு ஒரு வலிமை இருக்கு. அதை விட பெரிய வலிமை வெளியே வந்து நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய பேச்சுக்கு அதை விட பெரிய வலிமை இருக்கு. அதனால இந்த இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியா, இந்த யுகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நீங்க பேசி பழகணும், நிறைய பேசணும். நீங்க பேசும் பொழுது மட்டும்தான் தடுமாற்றத்திலிருந்து வெளியே வருவீங்க. ஏன் இங்க உங்க முன்னாடி தைரியமா நான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு காலத்துல திக்கி திக்கி பேசும், எனக்கு ஒரு காலத்துல திக்குவா, என்னால பேச முடியாது. நான் பஸ்ல போய் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னா கூட நான் வந்து சிரமப்படுவேன். என்னால சில வார்த்தைகள் வராது, இப்பு வராது, மா வராது. அப்ப டிக்கெட் எடுப்பதற்கு கூட நான் சிரமப்படுவேன். நான் படிக்கக்கூடிய பள்ளியில ஒரு ஆசிரியர் கண்டுபிடிச்சிட்டாங்க, அண்ணாமலை கிட்ட வந்து சில வார்த்தையை டக்குன்னு கேட்டால் அவனால பேச முடியாது, அதனால பொறுமையா கேட்டா தான் பேசுவான். 6வது 7வது படிக்கும் பொழுது அந்த ஆசிரியர் என்ன பண்ணாங்கன்னா, என்னை அதிகமாக பேச வச்சாங்க. ஸோ டெய்லி வந்து அன்றைய தினம் செய்தித்தாளை வாசிக்கணும், தம்பி அண்ணாமலை வாசிப்பாரு. ஒரு பெரிய பேச்சாளர் வந்து பேசுறாங்க, அந்த பேச்சாளருக்கான முன்னுரிமையை முகவுரையை அண்ணாமலை சொல்லுவாரு, நன்றி அறிவிப்பு அண்ணாமலை பேசுவார். பேச வச்சாங்க, பேச வச்சாங்க, பேசிக்கொண்டே இருந்தேன். முதல்ல பயமா இருக்கும், பேச்சு வராது, ஏளனமாக பார்ப்பார்கள், கை தட்டுவார்கள், எனக்கே ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். ஆனாலும் அந்த ஆசிரியர் தொடர்ந்து என்னை ஒரு ஒரு மேடையிலும் ஏற்றி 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 என்னை பேச வைத்த பிறகு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, யாருக்காவது திக்குவாய் இருக்குன்னா அது பிசிக்கல் கிடையாது, அது மென்டல், மனதில் எங்கேயோ ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையால மட்டும்தான் சில வார்த்தைகள் வராது. ஆனால் நீங்கள் எங்கிருந்தாலும் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் பேசுங்கள், பேசிக்கொண்டே இருங்கள், நீங்கள் யார் என்பதை வெளிப்படுத்திக் கொண்டே இருங்கள், இந்த உலகத்தை வசப்படுத்துங்கள். வருகின்ற நாட்கள் வசந்த காலமாக இருக்கட்டும். இன்னைக்கு நிறைய அரசியல் தலைப்புகள் இருந்துச்சு. அதில் என்னுடைய கருத்தையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டுமா வேண்டாமா? அற்புதமா பேசினாங்க. வேண்டும்னு ஒருத்தர் பேசினாங்க, வேண்டான்னு பேசினாங்க. வெறும் 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு நம்முடைய தாய் தமிழ்நாட்டிலிருந்து 543 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமரக்கூடிய பாராளுமன்றத்தில் வருங்காலத்தில் ஒரு தமிழ்வன் பிரதமராக வர முடியுமா? பேசினாங்க. இரண்டு பேரும் சரியா பேசினாங்க. முடியும் என்று பேசினாங்க, முடியாதுன்னு பேசினாங்க. என்னை பொறுத்தவரை இரண்டையும் சுருக்கி ஒரே வார்த்தையிலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அரசியல் எப்ப நல்லா இருக்கும், அரசியல் எப்ப ஆளுமை மிகுந்த மனிதர்கள் வந்து நாட்டை திருத்துவார்கள் என்றால், தேசிய கட்சிகள் தேசிய பிரச்சனைகளை முதன்மையாகவும் மாநில நலனை முக்கியமாகவும் வைக்கும் பொழுது, அதே போல மாநில கட்சிகள் மாநில பிரச்சனைகளை முதன்மையாகவும் தேசிய பிரச்சனையை முக்கியமாக வைக்கும் பொழுது மட்டும்தான் இந்திய அரசியல் மாறும். நான் சொன்னதை மறுபடியும் திரும்ப சொல்றேன். தேசிய கட்சிகள் தேசிய பிரச்சனைகளை முதன்மையாகவும் மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை முக்கியமாகவும், அதே போல மாநில கட்சிகள் மாநிலத்தினுடைய பிரச்சனையை முதன்மையாகவும் தேசியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல் ஆகவும் வைக்கும் பொழுது அரசியல் மாறும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழல்ல நம்முடைய அரசியல் இருக்கு. பிராந்திய கட்சிகள் எக்ஸ்ட்ரீமான ஒரு பொசிஷன் எடுக்கிறாங்க. அது கைத்தட்டுவதற்கும் கேட்பதற்கும் பேசுவதற்கும் நன்றாக இருக்கும். நேற்று ஒரு சகோதரர் பேசும்பொழுது ஒரு விஷயத்தை சொன்னாங்க. பிரதமர் அவர்கள் வரும் பொழுது முதல்வருக்கே அனுமதி இல்லை, எப்படி நம்ம அரசியல் இருக்குன்னு பாருங்க. பிரதமரை அழைப்பதே முதல்வர் தான். பிரதமரை வர சொல்ல வேண்டிய பொறுப்பே முதல்வருக்கு தான் இருக்கு. பிரதமர் வரும் பொழுது முதல் ஆளாக இருந்து பிரதமரை வரவேற்க வேண்டிய கடமையும் உரிமையும் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு இருக்கு. ஆனால் நேற்று ஏதோ ஒரு காரணத்திற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வரவில்லை. நான் இந்த மேடையிலே அரசியல் பேசவில்லை என்றாலும் கூட, பிராந்திய கட்சிகள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் பொழுது, அதே போல தேசிய கட்சிகள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் பொழுது அரசியல் கெட்டு போயிருது. மக்கள் மிடில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க, ரெண்டு பக்கம் பார்க்கறாங்க. ஆனால் எல்லா கட்சிகளுக்கும் இந்த அடிப்படை வேலை இருக்கிறது. இருவரும் சென்டர் பாயிண்டை நோக்கி வரணும். மாநிலத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும், தேசத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும். அதை வர வேண்டும்னா நீங்க வரணும், இளைஞர்கள் வரணும், பேசணும், உள்ள வரணும், ஆதிக்கத்தை செலுத்தணும். நிச்சயமாக வருகின்ற காலத்தில் நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. மறுபடியும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா ஆன்றோர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, நானும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒரே மேடையில் இருக்கிறனால நிச்சயமா அது கான்ட்ரோவர்சியல் ஆகும். காரணம் என்னன்னா, என்ன பேசுனீங்க, நேத்து யாரை பார்த்தீங்க, இன்னைக்கு யாரை பார்த்தீங்க, இது என்னை பொறுத்தவரை இதையெல்லாம் தாண்டி நாம் அரசியலை பார்க்க வேண்டும். அரசியல்ல மறுபடியும் மனிதர்களுக்கு மரியாதையும் முக்கியத்துவமும், எந்தவித கொள்கைகள், கோட்பாடுகள், வித்தியாசங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு சென்டர் பாயிண்ட்ல கைகுலுக்கி தமிழகத்தினுடைய நலனுக்காக, இந்தியாவுடைய நலனுக்காக அரசியல்வாதிகள் எப்பொழுதும் நிற்க வேண்டும். அது போன்ற ஒரு நாகரிகமான அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட மேடையை இங்கே அமைத்து கொடுத்த ஐயா என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.